வணக்கம் சார்.
தவெகவில் இருந்து பயணித்த ஜெகதீசன் வந்து பல்வேறு ஊடகங்களில் பேட்டியளித்திருக்கிறார்.
இவங்கிட்ட எல்லாம் எதுக்கு இண்டி எடுக்கிறீங்க? நான் திண்டின்னு சொல்லிருப்பாரு.
ஆமாங்க, அவர் அப்படிதான் சொன்னார்.
ஹலோ, அப்து டிவி, அப்து டிவி. சும்மா.
கட்சியில் நிறைய பேர் பயணிக்கிறாங்க, நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் போவாங்க. இது இயல்பான ஒரு விஷயம், எல்லா கட்சிகள்லையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இது.
வாடா வாடா, நீ போடா போடா.
தலைவர் அவர்களுக்கு தெரியாமல், தலைவர் அவர்களுடைய அனுமதி பெறாமல் ஒருத்தரை சேர்க்கிறதோ நீக்கிறதோ எதுவுமே வந்து இந்த கழகத்தில் செய்ய முடியாது.
ஓ, நீங்க அதை அப்படி சொல்வீங்களா? நாங்க வேற மாதிரி சொல்வோம்.
அப்படியா? ஆனா நீதான் பேட்ச்ல ஒரு மாதிரி நாங்க.
யார் சொன்னா?
ஏற்கனவே பல பேர் இது போல வந்துட்டு வெளியில போய் திமுகவுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருப்பதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
Hey, everybody. Mister Mike sir, அத்தனை பேரும், இவங்க அத்தனை பேரும் ஒருத்தர் விடாம லிஸ்ட்ல சேர்த்துருங்க, ஒருத்தர் விடாம.
நீங்க கட்சி தலைமைக்கு கட்டுப்படாதவர்களை, கட்சிக்கு விசுவாசமாக இல்லாதவர்களை எப்படி நீங்க பொறுப்பு கொடுக்க முடியும்?
அப்படியா?
அப்படித்தான்.
இன்றைக்கு தலைவர் அவர்கள் பரந்தூருக்கு போறாரு அப்படின்ற ஒரு செய்தி வருது. அதற்கு ஒரு வாரம் முன்பாகவே இவர் வந்து திரு ஐயநாதன் ஐயா அவர்களோட சேர்ந்து பரந்தூருக்கு போறாரு.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இங்கு நடப்பது அனைத்தையுமே திமுகவிற்கு ஆதகமாக சாதகமாக செயல்படக்கூடிய பல ஊடகங்களுக்கு வந்து வெளியில லீக் செய்வது எந்த விதமான நியாயமா இருக்கும்?
அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா?
பொதுச் செயலாளர், வியூக வகுப்பாளர் இவங்களுக்கு இடையிலேயுமே பிரச்சனை.
நான் சொல்றேன், அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்குள்ள முதல்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை நான் மிக தெளிவாக பல்வேறு மேடைகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக பணியாற்றிட்டு இருக்கோம்.
ஒற்றுமையா இருக்கான் பத்தியா? இந்த ஒற்றுமை கடைசி வரைக்கும் தான். நம்ம எந்த நாய் நாளை ஒண்ணும் பண்ண முடியாது.
கட்சி கட்டுப்பாட்டுக்குள்ள அவர் இல்ல.
கட்சி கட்டுப்பாட்டிலும் இல்ல, கட்சிக்கு விசுவாசமாகவும் இல்ல.
என்னடா எம்எல் நம்பிக்கை இல்லையா? இந்த பாக்ஸ் எடுத்துட்டு போயிடும் சந்தேகம் போறியா?
சந்தேகம் இல்ல, சத்தியமா எடுத்துன்னு போயிடுவேன்.
ஒரு கட்சிக்கு அடிப்படை தேவை என்ன? கட்சி கட்டுப்பாடு நடக்கணும், தலைவருக்கும் தலைமைக்கும் விசுவாசமாக இருக்கணும். அது ரெண்டுமே இல்லைன்னா எப்படி பொறுப்பு கொடுப்பாங்க? எல்லா கட்சிக்கும் பொருத்தம் தானே அது.
என் விசுவாசம் குணா.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்
200.
எந்த ஒரு நபருக்கும் பலவீனங்கள் கூட கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது.
இந்த மாதிரி பேச அழைக்கும் பொழுது டே ஒன் நீங்கள் பேசும்பொழுது இதை கொடுத்தாதான் நான் பேசுவேன்னு அன்றைக்கி உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன?
காசு காசு கொடு, காசு காசு கொடு, காசு.
அவர் வந்து சொன்னதாகவும் இது மாநாடுக்கு பிறகு தருகிற
எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
வாயை திறந்து சொன்னியா இல்லையாடா? சொன்னாலும் தப்பு, சொல்லாட்டாலும் தப்பு.
அவர் வந்து அவருடைய விருப்பத்தின் பேரை இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ஒரு கதையை சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பையனா. ஆத்தி.
ஒரு 6 மாத காலம் பயணிச்சுட்டு கட்சிக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டதெல்லாம் மூடி மறைச்சி பேசிக்கிட்டு திமுகவுடைய ஆதரவு சேனல்களுக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் வந்து இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லீக் பண்ணுறது.
உன்கிட்ட சொன்ன விஷயத்த வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் தெரியுமா?
சூப்பரா முருகா.
சரி, நீ வீட்டுக்கு வந்துரு.
சங்கு கிட்ட 500 கொடுத்துட்டு போறேன், வந்து வாங்கி.
Thanks. சீக்கிரம் கார் வாங்கிடலாம்.
திமுகவுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு தனியார் கம்பெனி ஒன்று இருக்குது, தேர்தலுக்காக பணியாற்றக்கூடிய ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனிக்கு இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து வெளியில் சொல்கிறதும்.
மறுபடி மறுபடியும் குத்தி காட்டாத. மனசு குறுகுறுங்குதா? பெத்த தாய்க்கு துரோகம் பண்றோம்னு தோணுதா?
இவ்வளோ தூரம் வாய்ப்பு கொடுத்து நீங்கள் சரியாக செயல்படலை அப்படின்னா அப்புறம் நீங்கள் வந்து எங்களை குற்றச்சாட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? நாங்கள் எந்த இடத்துலையும் உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணலையே, நாங்கள் எந்த இடத்துலையும் உங்களை அவமானப்படுத்தலையே.
இவன் ஒருத்தன்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னுடைய தலைமையில் தான் கூட்டணி, நான் தான் அதிமுக தான் மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்குதுன்னு. அங்கே டெல்லியில் இருக்கவர் என்ன சொல்லுவார்னா, இது வந்து என்டிஏ தலைமையிலான கூட்டணி, நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு அவர் சொல்லுவார்.
இங்க சின்ன பையன் எல்லாம் உங்க முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா. அப்படியா?
இங்கே உண்மையிலே யார் கூட யார் கூட்டணியில் இருக்கிறாங்க, யார் எப்படி ஆட்சி அமைக்க போறாங்கன்றது அங்கே அவங்களுக்கே தெரியல.
ரொம்ப ஆட்டம், இதுல சோகங்கள் வேற.
இன்றைக்கு தேர்தல் களம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுகவுடைய கூட்டணி இருக்கிறது, ஒரு பக்கம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறது. இல்ல இந்த அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது ஸ்கிரீன்லயே கிடையாதுன்னு நாங்க சொல்றோம். ஏன்னா கள நிலவரம் அப்படி மாறி இருக்குன்னு நம்ம சொல்றோம்.
நாங்க தான் ஊருக்குள்ள வந்தோடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
திமுக வீழ்த்த எல்லாரும் ஒன்றிணைந்து நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவர் வேணா கூப்பிட்டு இருக்கலாம், ஆனா நாங்க மிக தெளிவா சொல்லிட்டோம்ல, நாங்க வந்து 234 தொகுதியிலும் தனி மெஜாரிட்டியோட நாங்க ஜெயிப்போம்னு நாங்க சொல்லிட்டோம்.
நீங்களே வீழ்த்திடுவீங்க.
பாட்டு அடிக்க போறியா?
ஆமா.
மொத்தமா மோதலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாண்டி.
ஸ்டார்ட் பண்ணு.
அப்போ தவெகவோட நிலைப்பாடு திமுக வீழ்த்துறதுக்கு வேற யாரும் தேவையில்ல, நாங்க மட்டுமே போதும்.
நாங்களே போதுங்க.
ஏன்டா மறுபடியும் மறுபடியும் என்கிட்டயே வந்து மோதுற?
ஐ ஆம் பாவம்.
என்ன சொல்றாரு, அது ரசிகர்கள் கூட்டணி, இது லட்சிய கூட்டணி, நாங்க லட்சியத்துக்காக போராடுறோம், அவங்க ரசிகர்கள் போராடுறாங்க.
எனக்கு தெரிஞ்சு அவர் கமலஹாசன் ஐயாவோட போட்டி போட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, மதப்பிளவாத சக்தியை நாங்கள் ஒரு பக்கம் எதிர்க்கிறோம், இன்னொரு பக்கம் ஊழல்வாத சக்திகளை எதிர்க்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது ரசிகர் கூட்டம் அப்படின்னு சொல்றாருன்னா எங்களை எப்படி சொல்ல முடியும்?
என்னடா சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோல பேசுறப்ப சொல்றாரு, பெரியாரை கொள்கை தலைவராக அறிவிச்சுட்டு மழை நிக்கிறதுக்கு தேங்காய் வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கிறார்.
நான் தூங்கிட்டேன், பார்க்கல, இப்பதான் எந்திரிச்சு வந்தேன்.
மிக தெளிவாக மாநாட்டில் எங்கள் தலைவர் சொல்றாரு, ஐயா பெரியார் அவர்களுடைய பெண் விடுதலையை வந்து நம்ம முன்னோடியாக நம்ம எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் அவர் கூறிய கடவுள் மறுப்பின் மீது நமக்கு உடன்பாடு கிடையாது. அவருடைய யூடியூப்க்கு ஒரு வியூஸ் வேணும், அவருக்கு ஒரு பிரபலம் வேணும். அப்போ யாரை தொட்டாலும் இங்கே பிரபலம் கிடைக்கும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். நீங்கள் வந்து ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி அவர் 1000 வீடியோ போட்டால் கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. எங்கள் தலைவர் எதிர்த்து வீடியோ போட்டால் அவருக்கு அந்த வியூஸ் கிடைக்குது, அவருக்கு அந்த அட்டென்ஷன் கிடைக்குது அப்படின்றதுனால அதை செய்கிறாரு. அவ்வளவுதான் உண்மையை தவிர்த்து இதில் வேற எந்த விதமான உண்மையும் கிடையாது.
உனக்கெல்லாம் யார் காந்தி பாபுன்னு பேர் வச்சது?
உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழணுங்கிறதுக்காக எங்க அம்மா அப்பா வச்ச பேருங்க ஐயா.
அது சரி.
ஓகே, இன்னொரு விஷயம், சமூக வலைதளங்களில் தாவாகவினர் ரொம்ப அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க, பர்சனல் அட்டாக் பண்ணுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது.
இதெல்லாம் ஒரு கொஸ்டின் வேற கேக்குறாங்க. வேற
கேட்கிற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல.
யாரது?
திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆபாச பேச்சாளர் திமுகவினோட மேடையிலேயே ஆபாசமா பேசுறாரு. திமுகவோட பேச்சாளராக இருக்கக்கூடியவர், நிர்வாகியாக இருக்கக்கூடியது ஆபாசமா பேசுறாரு.
என்னையா கேள்வி கேக்குற? இப்பெல்லாம் கேள்வி கேட்டா தமிழ்நாடு சுடுகாடு ஆயிடும்.
திமுகவுடைய அமைச்சர் பொன்முடி அவர்கள் பொதுமக்களை அவ்வளவு ஆபாசமாக பேசுறாரு, ஆபாச கருத்துக்கள் பேசிக் கொண்டிருக்கிறாரு. அதே போல வந்து இன்றைக்கு ஐயா RS Bharathi அவர்கள் திமுகவுடைய முக்கிய நிர்வாகியா இருக்காரு. அவர் வந்து ஊடகத்தினரை பார்த்து என்ன சொன்னாருன்னு நமக்கு தெரியும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இவ்வளவு பெரிய திமுக என்ற கட்சியை வந்து ஆட்சியை விட்டு அகற்ற வேணும்னு நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். நாடு முழுக்க மதப்பிளவாதம் செய்யக்கூடிய பாஜகவான எங்களோட கொள்கை எதிரி பாஜகவை எப்படி வீழ்த்துவதுன்னு நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
பாஜகங்கிறது மசுர அளவுக்கு கூட ஒரு மனுஷனும் மதிக்க மாட்டாங்க. இங்க அவங்களால ஒரு மசுரையும் புடுங்க முடியாதுங்க.
அதற்கான களப்பணிகளை நாங்கள் ஈடுபட்டு நாங்கள் இதை பார்க்கவா தொடர்ந்து ஐடிகளுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கவா?
இரவு வீட்டில் ஒப்பாரி வைக்கும் கிழவி போல அழுது கொண்டிருக்கிறீர்களே.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியாடா?
இந்த ஆளே அழுகிற நீ.
எழுதி வச்சுக்கோங்க, இந்த சின்ன பசங்க 2026 தேர்தலில் உங்கள் ஆட்சிக்கு முடிவுரை எழுதி நடத்தியே தீர்வோம். எத்தனை அதட்டல்கள், உருட்டல்கள், மிரட்டல்கள் வந்தாலும் அஞ்ச மாட்டோம். தேர்தல் களத்தில் உங்கள் கதை முடிக்கும் வரை வாழ மாட்டோம்.
நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
ஆட்சி அதிகாரத்தை ருசிக்கலாம் என்ற பாசிச ஆட்சியாளர்களும் வேண்டாம். எப்படியெல்லாம் மக்களை சுரண்டி ஒரு குடும்பம் மட்டும் வாழலாம் என்று நினைக்கக்கூடிய பாயாச ஆட்சியாளர்களும் வேண்டாம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இந்த ஒன்றிய பாஜகவும் மாநில திமுகவும் இனி தமிழ்நாட்டிற்கு தேவையே இல்லை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கேள்விகளுக்கு காரசாரமாக உடனடியாக பதிலளித்தமைக்கு நன்றி.
Loosa Pa Nee.